விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முன்னூர் கிராமம் ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ கங்கையம்மன், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர், ஸ்ரீ செல்லியம்மன், ஸ்ரீ ராமலிங்க சுவாமி ஆலயங்களின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நான்காம் கால பூஜை vinayagar பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. மேலும் புண்ணியாக வாஜனம், கும்பாராதனம், யுத்த ஹோமம், தத்துவார்ச்சனை, நாடி சந்தானம் நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி கலசங்களுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய விமான கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. மேலும் மூலவர் ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் காலை ஏழு நாற்பது மணி அளவில் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மற்றும் மூலவர் ஸ்ரீ கங்கையம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து எட்டு இருபது மணி அளவில் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் ஸ்ரீ வள்ளலார் ஆலய மகா கும்பாபிஷேகம் மற்றும் மூலவர் ஸ்ரீ வள்ளலார் மகாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து யாக குண்டத்தில் வஸ்திரதானம் மற்றும் கலசங்களுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கிராமத்தின் பாரம்பரிய தெய்வமான ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய கருவறை விமான கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. மேலும் வெள்ளி கவசத்தில் காட்சியளித்த ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ செல்லியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் மற்றும் மூலவர் ஸ்ரீ செல்லியம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திரௌபதி அம்மன் பதினெட்டாம் நாள் விழா உபயதாரர்கள் மற்றும் கிராம இளைஞர்கள் செய்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சர்வசாதகம் சிவஸ்ரீ முன்னூர் சரவணன் குருக்கள் மற்றும் குழுவினர் செய்திருந்தனர்.
வாக்கியம் தொடர்ந்து வாசிக்கணும்.